சக்கரை பொங்கல், சாம்பார் சாதம், கூட்டு, பொரியல், அவியல், வடை, பாயாசம், வத்தக்குழம்பு, தயிர் சாதம், ரசம், கேசரி, குலாப் ஜாமுன், இப்படி வகை வகையாக வாரத்துக்கு ஒரு நாளாவது செஞ்சு சாப்பிடணும்னு என்ன மாதிரி நினைக்கிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நீங்களே சொல்லுங்களேன், தினமும் வகை வகையாக இப்படி சாப்பிட முடியுமா? போர் அடிக்கும் தானே. ஆனால் அதுவே வாரத்தில் ஒரு நாள் நம்ம இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னா அந்த நாளுக்காக நம்ம காத்திருப்போம். அதே மாதிரி தாங்க hotstarல ஹாட் அண்ட் க்யூட்டாக போயிட்டு இருக்கிற நம்ம Heart Beat webseries பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். காதல், கல்யாணம், குடும்பம், குழந்தை, சண்டை, தோல்வி, வெற்றி, முயற்சி, ஏற்றம், இரக்கம், நிழல், நிஜம், பொய், உண்மை, வெட்கம், காமம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, சிரிப்பு, அழுகை என எல்லாமே கலந்த கலவை தாங்க இந்த Heart Beat webseries. இதுல நிறைய யங்ஸ்டர்ஸ்லாம் நடிச்சிருக்காங்க. இது ஒரு மருத்துவ தொடர். என்னதான் மருத்துவம் படிச்ச டாக்டர்ஸா இருந்தாலுமே அவங்களுக்குள்ளேயும் எல்லா உணர்ச்சிகளுமே இருக்கும் தானே. அதை தான் இந்த வெப்சீரிஸ்ல எடுத்து காட்டியிருப்பாங்க. இது வாரத்துல ஒரு நாள் மட்டும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகுங்க. எப்போடா வியாழக்கிழமை வரும்னு காத்துக்கிட்டு இருப்பேன் இந்த வெப்சீரிஸ்க்காக. அவ்வளோ பிடிச்சிருக்குங்க. இந்த வெப்சீரிஸில் நடிச்சிருக்கிற எல்லாருமே அழகாக இயல்பாக நடிச்சிருப்பாங்க. நிறைய விஷயங்களை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்து சொல்லியிருப்பாங்க. அதுலேயும் இதில் வர்ற அந்த ரதி மேடம் கேரக்டர் ரொம்பவே ஃபேமஸுங்க. அவங்க தான் இதில் ரொம்பவே மெயின் கேரக்டர். அவங்கள சுற்றி தாங்க இந்த கதையே வடிவமைச்சிருப்பாங்க. இந்த வெப்சீரிஸில் மொத்தம் நூற்றி நாற்பத்தி நாலு எபிசோட்ஸ் இருக்குதுங்க. அதில் நூறு எபிசோட்ஸ் ஏற்கனவே முடிஞ்சிருச்சு. இப்போ சீசன் டூ பேலன்ஸ் அந்த மீதம் இருக்கிற நாற்பத்தி நாலு எபிசோட்ஸ் தான் இப்போ போயிட்டுருக்கு. இந்த வெப்சீரிஸை தீபக் சுந்தர்ராஜன், அப்துல் கபீஸ், சிதம்பரம் மணிவண்ணன் அப்படின்னு மூணு பேர் சேர்ந்து இயக்கி இருப்பாங்க. இதோட ஃபர்ஸ்ட் சீசன் மார்ச் எட்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு தொடங்கி ஆகஸ்ட் இருபத்தி மூணாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல முடிஞ்சிருச்சு. இந்த வெப்சீரிஸு யூஎஸ்ல அமெரிக்காவில் ரெண்டு ஃபேமஸான வெப்சீரிஸ் இருக்குங்க. நியூ ஆம்ஸ்டர்டாம், இன்னொன்று கிரேஸ் அனாட்டமி அப்படிங்கிற வெப்சீரிஸ். இந்த ரெண்டு வெப்சீரிஸ் மாதிரி தாங்க இந்த வெப்சீரிஸும். இந்த வெப்சீரிஸில் தீபா பாலு, அனுமோல், சாருகேஷ், அமித் பார்கவ், yogalakshmi, ஆர்ஜி ராம், சபரீஷ், பாடினி குமார், ஷர்மிளா தாப்பா இன்னும் நிறைய பேர் ஆக்ட் பண்ணியிருக்காங்க. லவ் ஸ்டோரினாலே பார்க்குறதுக்கு ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுலேயும் இதில் நிறையவே லவ் ஸ்டோரி இருக்குங்க. ஒரே ஒரு ஜோடி மட்டும் இல்லை, நிறைய ஜோடி இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் மெடிக்கல் சம்மந்தப்பட்ட நிறைய விஷயங்களை இதிலிருந்து தெரிஞ்சுக்கலாம். அதில் எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது, எந்த அளவுக்கு அவங்களோட ஒர்க் ப்ரெஷர் இருக்கும், அவங்க எப்படியெல்லாம் ஒர்க் பண்ணுறாங்க, என்னென்னலாம் அவங்களுக்கு சிரமங்கள் வருது அப்படிங்கிறத ரொம்ப அழகாக எடுத்து சொல்லியிருப்பாங்க. டாக்டர்ஸ்னாலே எந்த நேரத்துலையும் அவங்க விழிப்பாக இருக்கணும், அவங்க ஃபேமிலியவும் பார்த்துக்கணும். உயிரை காப்பாற்றுறதுங்கிறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது இல்லையா? இந்த வெப்சீரிஸில் எல்லாமே கலந்து ரொமான்டிக்காக ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக கொண்டு போயிருப்பாங்க.
ஜியோ hotstarல வியாழக்கிழமை ரிலீஸ் ஆகிற இந்த வெப்சீரிஸை யாரெல்லாம் விரும்பி பார்ப்பீங்களோ மறக்காம கமெண்ட் செக்ஷனில் உங்களுக்கு யாரோட நடிப்பு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க.